ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வீடியோ போடலான்னு வந்த பாவத்துக்கு இந்த மழை இருக்குது பாருங்கள். ஊற்று ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிடுச்சுங்க. இவ்வளோ நேரம் அதுக்காக வெயிட் பண்ணி இந்த ஒரு நாலு வீடியோ போடுறதுக்குள்ளே ஸோ கடவுளே, எவ்வளோ நேரன்றீங்க. மழை அடித்து ஊற்றுச்சுங்க. அந்த மழையில் தாங்க அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த சாங் வீடியோ நீங்கள் எல்லோரும் பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லோரும் பாருங்கள். சேனலை subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. டைமே கிடைக்கல. என்ன பண்ணுறதுங்க? வேலை வேலை விட்டால் வீடு, வீடு விட்டால் வீடியோ போடுறதுக்கே டைம் கிடைக்கலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை ஃபுல்லாக இருந்துச்சு. வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. இன்றைக்கி தான் ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிருக்கு. அதுதான் அவங்க கூட அப்படியே ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தான் நிறைய வீடியோ போடணும்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருந்தேங்க. ஆனால் அந்த மழை இருக்கு பாருங்க, கரெக்டாக சொதப்பிச்சு, கரெக்டாக டைமுக்கு சொதப்பிச்சுங்க. அந்த மழையோட சத்தத்தில் பேசுகிறதே எங்களுக்கு கேட்கவே இல்லை. எப்படி வீடியோ போ அந்த மழை சத்தம் தான் அதிகமாக கேட்குது, பேசுகிறதே சுத்தமாக கேட்கவே இல்லை. ஆனால் எப்படியோ போட்டேங்க. என் பசங்களை வச்சுட்டு வீடியோ போடுறது இருக்குது பாருங்கள். வீடியோ போடுறதுக்கு வாடானா வெளியில் வருவான். வெளியில் வந்து பார்த்துட்டு குடு குடுன்னு உள்ளே ஓடிடுவான். மறுபடியும் அவனை பிடிச்சி கூட்டிகிட்டு வரணும். இதோ இவன் தான் குடுகுடுன்னு உள்ளே உள்ளே ஓடிடுவான். உள்ளே ஓடனோடனே திரும்ப அவனை பிடிச்சி கூப்பிட்டு ஓடி வரணும். வாழை பிடிச்சி கூப்பிட்டு வரல நாய், அந்த மாதிரி இப்போ கிடுகிடுன்னு கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்து வீடியோ போடணும். ஒரு வீடியோ போடுறதுக்கு மறுபடியும் உள்ளே ஓடி போயிடும். இப்படியே ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கங்களேன். ஸோ ஊரில் பத்து பன்னெண்டு பிள்ளைங்க வச்சுட்டு இருக்கிறவங்க கூட நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டை வச்சு நான் படுற கஷ்டம் இருக்குது பாரு. ஐயோ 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 ஐயோ. ஓகே, அப்புறம் பாய். நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோலாம் பாருங்கள். ஓகே, பாய், டாடா.